அப்போ அந்த அறிவிப்பு வந்தோடனே அப்போ எல்லாமே பொய்யா போன மாதிரி ஒரு உணர்வு. 2 வருஷமாக நம்ம பேசினது பொய்யா. இன்றைக்கி தேர்தல் வந்து பணம் கொடுத்தா ஓட்டுங்கிற மாதிரி இருக்கும்போது கூட்டணி இப்படி இருந்தாலும் ரொம்ப டஃப்பாக அவங்க அதிக பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஊழலை பற்றி தான் அதிகமாக பேசியிருக்கோம். 24 ஊழல் பட்டியல், அந்த ஊழலை மென்ஷன் பண்ணி அது எப்படி நடந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி அரசியல் களத்துலங்க என்ன செயல் நல்ல செயல் செய்தாலும் அதை வந்து கெட்டதாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு வடிவமைப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க. டிடிவி அவர்களோ ஸ்டாலின் அவர்களோலாம், நான் ஸ்டாலின் அவர்கள் நல்ல வேலை, டிடிவி தினகரன் அவர்கள் கட்சி சார்ந்தவங்கள்ட்டையோ யார்கிட்டையுமோ நான் பேசினது கூட கிடையாது. ராஜேஸ்வரி பிரியாவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் எந்த மேடைக்கு போனாலும் பயங்கரமான வரவேற்பும் கைத்தட்டலும் இருந்ததுங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது.
அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்பு வந்த பொழுது உங்கள் மனதில் தோன்றிய எண்ணங்கள் என்ன?
மனநிலை ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா 2 வருஷமாக ரொம்ப இந்த கொள்கை மாறாமல் ரொம்ப ஈடுபாடோடு இருந்து, அது மட்டும் இல்லாமல் நடந்த ஊழல்களை பற்றிலாம் விரிவாக பேசி எவ்வளோ விஷயங்களை எடுத்து சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்த மாதிரி தான் நான் நடந்துட்டு இருந்தேன். அப்போ அந்த அறிவிப்பு வந்தோடனே அப்போது எல்லாமே பொய்யா போன மாதிரி ஒரு உணர்வு. 2 வருஷமாக நம்ம பேசினது பொய்யா, அல்லது நம்ம அந்த பாதையே வந்து பொய்யான மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
இபிஎஸ் ஓபிஎஸ் மோடியை கடுமையாக விமர்சித்த அன்புமணி இப்போ கூச்சமே இல்லாம அவர்களுடன் பிரச்சாரம் செய்ய முடியும்னு நினைக்கிறீர்களா?
இல்லை, அதுதான் நான் எல்லார்ட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது எப்படின்னு தெரியாமல் தான் நான் வந்து வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அந்த மாதிரி செயல்கள் என்னால் முடியாது. என்னுடைய மனசுக்கு என்னுடைய சோலுக்கு அந்த மாதிரியான செயல்கள் செய்ய முடியாது. பட் அது எப்படிங்கிறத நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆளும் தரப்பின் கூட்டணியில் பாமகவை இணைக்க பாமக தலைமை மத்திய மாநில அரசுகளால் கடுமையான நிர்பந்திக்கப்பட்டதாக பாமகவில் உள்ள சிலரே சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களே.
இல்லை, சமூக வலைதளங்களில் பல விதமான கருத்துக்கள், பல விதமான மீம்ஸு, அது மாதிரி எல்லாமே கேட்பாங்க. பட் 30 ஆண்டுகளாக ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காங்க அவங்க. அப்படிங்கும்போது இந்த காரணமாக இருக்கலாம், அந்த காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வேணால் பேசிக்கலாம். இப்போ நான் வந்து அதை வந்து ஒரு ஒரு உறுதியான ஒரு பதிலாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் பதவியில் கொஞ்சம் ஆண்டுகளாக பதவியில் இல்லை, ஒரு அதிகாரத்துக்கு வரணும், மக்களுக்கு சேவை செய்யணும், இல்லை கட்சியில் உள்ள தொண்டர்களோ அல்லது பதவி வகிக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டேட்டஸில் உள்ளவங்களோ ஒரு தொய்வடைஞ்சிருவாங்க, அவங்கள எப்படியாவது பதவியில் கொண்டு வந்து வைக்கணும், இது மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யூகத்தில் வந்து அதை சொல்லக்கூடாது.
இந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
அது தேர்தலோட முடிவில் தான் நீங்கள் பார்க்கணும், மக்கள் ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையாங்கிறது. ஏன்னா இன்றைக்கி தேர்தல் வந்து பணம் கொடுத்தா ஓட்டுங்கிற மாதிரி இருக்கும்போது கூட்டணி இப்படி இருந்தாலும் ரொம்ப டஃப்பாக அவங்க அதிக பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால மக்கள் முடிவெடுத்துக்கட்டும்.
இந்த கூட்டணியில் அன்புமணிக்கு அந்த அளவிற்கு உடன்பாடு இல்லாதது போல் இருக்கிறதே.
இல்லை, அது வந்து எப்படின்னா விருப்பம் இல்லை அப்படின்னாலும் முடிவாயிடுச்சுல, கையெழுத்து போட்டாச்சு அப்படிங்கும்போது விருப்பம் இருக்குது இல்லைங்கிறது வந்து வெளிப்படுத்துறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து அந்த செயலை செய்யாமல் இருக்கிறது தான் நம்ம கருதுவோம். அது விருப்பம் இல்லாமல் செயலை செஞ்சாலும் அது விருப்பம் இருக்குங்கிறது தான் மீனிங் வரும். சொல்ல முடியாது அப்படி.
ஊழலை ஒழிப்போம்னு பாமக தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சிட்டு வந்தாலும் கூட்டணிக்கான 10 கோரிக்கைகளில் ஊழலற்ற ஆட்சி என்ற கோரிக்கை வைக்கப்படவில்லையே, அதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதை தான் நான் சொல்லிகிட்டே வெளியில் வந்தேன். இப்போ வந்து ஊழலை பற்றி தான் அதிகமாக பேசியிருக்கோம். 24 ஊழல் பட்டியல், அந்த ஊழலை மென்ஷன் பண்ணி அது எப்படி நடந்திருக்கு, என்ன மாதிரியான கோணத்துலலாம் நடந்திருக்குங்கிறதெல்லாம் விலாவரியாக சொல்லி கவர்னர் அவர்களிடம் ஒப்படைத்தோம். அப்படிலாம் இருக்கும்போது ஊழலை பற்றி அதில் ஒரு வரி கூட இல்லாதது எனக்கு ஒரு மன வருத்தம் தான். நான் தான் சொல்லியிருந்தேனே தெளிவாக, அப்படி சப்போஸ் கூட்டணியை வச்சுருந்தாலும் கூட ஊழல் குற்றம் சுமத்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகளாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், ஏன்னா நாங்கள் வந்து லோக் ஆயுக்தா வேணும்னு சொல்லி தொடர்ச்சியாக நம்ம குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தோம், லோக் ஆயுக்தா அமைப்பு வேணும்னு சொல்லி. அந்த லோக் ஆயுக்தா பற்றியே ஒரு வரி இல்லை அப்படிங்கிறது கூட எனக்கு ஒரு பெரிய மனவேதனை. அப்போ எல்லாமே அரசியல் அப்படின்னா இளைஞர்கள் அப்படி இருக்கக்கூடாது. அப்போ ஜஸ்ட் ஒரு கேள்வினாவது கேட்கணும், அவங்களுக்கு தோன்றதை அவங்க கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு. மேபி என்னோட எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம், பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். நான் அதை வந்து நான் நினச்சி பார்க்கல. பட் இன்றைக்கி ஸ்டேஜுக்கு இந்த ஓட்டு போடுறது அப்படிங்கிறதும் தேர்தலுங்கிறதும் அரசியலுங்கிறதும் அரசியல் கட்சிகள்ங்கிறதும் என்ன மாதிரியான முடிவுகளுக்காக எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் இளைஞர்கள் யோசிச்சு பார்க்கணும். சப்போஸ் ஒரு கட்சியிலேயே ஒரு இளைஞர்கள் இருக்காங்க, இப்போ அரசியலில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் தலைமை ஏதாவது ஒன்று செஞ்சுச்சுன்னா அது எதா இருந்தாலும் அப்படியே தலையாட்டிட்டு போயிடக்கூடாது. அப்போ நாடு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா அந்த இளைஞர்களோட வாய்ஸ் வந்து ஒரு நேர்மையான வாய்ஸாக இருக்கணும். ஏன்னா எதிர்பார்ப்புகள் குறைவு தான். பெரும்பாலும் இளைஞர்களுக்கு பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் இருக்காது. அதாவது பணத்துக்காகவோ பதவிக்காகவோங்கிற எதிர்பார்ப்பு இருக்காது. நம்ம நாட்டுக்காக ஏதாவது பண்ணணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணம் கொண்ட இளைஞர்கள் அதிக பேர் இருக்காங்க. ஆனால் அவர்களை பயன்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த அரசியல் கட்சிகள் ஏற்காமல் இருக்காங்க. ஏன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு கீழே ஒரு வேலை பார்க்குற மாதிரி நடத்துகிறாங்க. இதை வாங்கிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு வாங்க, இந்த வேலையை பாருங்கள், கார் ஓட்டுங்க, அப்படி அந்த ஐடியா அந்த மீம்ஸ் க்ரியேட் பண்ணுங்க, இல்லை அவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஒரு அவங்களோட டேலண்ட், அவங்களோட எண்ணங்கள், அந்த இளமையாக இருக்கும்போது அவங்களால நிறைய ஆராய்ச்சிகளும் பண்ண முடியும், அரசியல் ரீதியாகவும் பண்ண முடியும், நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பண்ண முடியும். அதுக்குன்னு ஒரு டீம்லாம் இன்றைக்கி போடுறதில்ல. அதாவது அறிவார்ந்த செயல்களை செய்கிறதுக்குன்னு அந்த இளைஞர்களோட சக்தியை வீணாக்கக்கூடாது. இன்னுமே இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும்போது நாளைக்கு ராஜேஸ்வரி பிரியான்னு ஒரு அக்கா வந்து இந்த மாதிரி பேசிட்டு போனாங்கங்கிறது ஒரு ஒரு சின்ன ஒரு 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 ஒரே ஒரு பையனுக்கு தோணுனா கூட I feel very proud.
TTV Dhinakaran திமுகவின் தூண்டுதலினால்தான் நீங்கள் பிரஸ் மீட் வச்சு கட்சியை விட்டு விலகினதா குற்றச்சாட்டை சிலர் எழுப்புறாங்களே.
அதாவது அதான் நான் சொல்கிறேன்னே, இன்னைக்கு அரசியல் களத்துலங்க என்ன செயல் நல்ல செயல் செய்தாலும் அதை வந்து கெட்டதாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு வடிவமைப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க. என்னென்னா எனக்கு வந்து டிடிவி அவர்களோ ஸ்டாலின் அவர்களோன்னா, நான் ஸ்டாலின் அவர்கள் நல்ல வேளை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் அவரை பற்றி வைரலாக ஒரு லைவ் போட்டு எல்லா வாட்ஸ்அப் குழுக்கும் போணுச்சு. அதே மாதிரி நீங்கள் இந்த கேள்விக்கு என்னோட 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 செயல்பாடுகள் தான் பதிலாக இருக்க முடியும். அதே மாதிரி இதனால் வரைக்கும் நான் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் கட்சி சார்ந்தவங்கள்ட்டையோ யார்கிட்டையுமோ நான் பேசினது கூட கிடையாது. நான் என்னுடைய செயல் ரொம்ப புனிதமானது, இதில் யாருமே இன்டர்ஃபியர் ஆகலை. இன்னைக்கு வாழ்த்துக்கள் எல்லாரும் தெரிவிக்கிறேங்கிறாங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணுறேன். யார் வேணாலும் என்னை கூப்பிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம், அதை நான் வந்து மறுப்பு சொல்லலை. ஆனால் இந்த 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 செயல் செஞ்சதுக்கு முழு காரணம் எனக்கு வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் நான் பாமகவிலேயே இருந்திருந்தேன்னா I will get a very good future in PMK அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரியாது, நீங்கள் வேணால் அதை ஒரு சர்வே வேணால் எடுத்து பாருங்கள். ராஜேஸ்வரி பிரியாவை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த 2 வருஷத்தில் பாமகவுக்கு 23 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா கட்சி யார் யாரெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ராஜேஸ்வரி பிரியாவோட நிலை, அந்த கட்சியில் உள்ள அவங்க அதாவது தொண்டர்கள் மனசில் நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக என்னோட முகநூல் பக்கத்தையே நீங்கள் பார்க்கலாம். நான் என்ன கருத்து போட்டாலும் புகைப்படம் போட்டாலும் குறைஞ்சது 1000 2000 லைக்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க பசங்க. Not only that, அது மட்டும்னு சொல்லலை, அது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. நான் எந்த ஊருக்கு மேடைக்கு போனாலும், அதாவது சில பேர் அரசியல்வாதிகள் வந்து சில அவங்க ஊரில் போனால் தான் கை தட்டுவாங்க. ஏன்னா அந்த பசங்களெல்லாம் வந்து அவங்க அடிக்கடி சந்திக்கிறது, அவங்க நல்லது கெட்டதுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டீம் வச்சுருப்பாங்க. அவங்க பேரை சொன்னோன்னே நிறைய கைத்தட்டல்கள் விழுகும். ஆனால் ராஜேஸ்வரி பிரியாவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் எந்த மேடைக்கு போனாலும் பயங்கரமான வரவேற்பும் கைத்தட்டலும் இருந்ததுங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அப்படியெல்லாம் இருக்கும்போது நான் ஏன் வந்து மற்ற கட்சிக்காரவங்களை சொல்லி நான் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதை நான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்ததுக்கு காரணம் நான் அங்கேயே மென்ஷன் பண்ணேன். இளைஞர்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தவறு நடந்துச்சுன்னா தட்டி கேட்க ஆரம்பிக்கணுங்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நான் ப்ரெஸ் மீட் கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் சப்போஸ் ப்ரெஸ் மீட் கொடுக்காம நான் ஒரு தொய்வடைஞ்சு நான் அமைதியாக இருந்தேன்னா அப்போவும் நீங்கள் இதுதான் கேட்பீங்க, இது வந்து தினகரன் வேலை, திமுக வேலை, எலெக்ஷன் சமயத்தில் இவங்க வேலை பார்க்கக்கூடாதுன்னு பணம் வாங்கிக்கிட்டு வேலை பார்க்காம இருக்காங்கன்னு நாளைக்கு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எது செஞ்சாலும் இப்படி தான் சொல்லுவாங்க. அது எனக்கு கவலை இல்லை, எனக்கு தோன்றுவதை நான் செய்யணும். நாளைக்கு என்னோட வரலாறு அப்படிங்கிறது என்னால் எழுதப்பட வேண்டிய ஒன்று. நான் வந்து மற்றவங்க மாதிரி பணம் காசுக்கு ஆசைப்படுற ஆள் கிடையாது. நான் பணத்துக்காக அரசியலுக்கு வரல. 2 குழந்தைகள் இருக்காங்க, நல்ல குடும்பம், நல்ல தொழில் வச்சுருக்கோம். இங்கே சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கோம். நாங்கள் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும்போது நான் வந்து ஒரு பதவி ஆசையிலையோ பண ஆசையிலையோ வரல, சுத்தமான மக்கள் சேவைக்காக வந்திருக்கேன். என்னோட 2 வருஷத்தோட ஸ்பீச் எல்லாத்தையுமே பாருங்கள், நீங்கள் கிளிப்பிங்கெல்லாம் எடுத்து போட்டு பாருங்கள். என்ன மாதிரியான நிலைப்பாட்டில் ராஜேஸ்வரி பிரியா மக்களோடு மக்களாக தான் இருந்திருக்கேன். மக்கள் பிரச்சனைக்கு கம்ப்ளீட்டாக உடனே குரல் கொடுத்துருக்கேன். எந்த பின்விளைவு என்ன நடக்கும்னு கூட எனக்கு தெரியாது. நான் ரஜினி சாரை பற்றி பேசியிருக்கேன், 2 வருஷத்துக்கு முன்னாடியே ரஜினி சார் பற்றி பேசியிருக்கேன், கமல் சார் பற்றி பேசியிருக்கேன், சர்க்கார் விஜய் சார் வந்து ஏன் சிகரெட் குடிக்காருன்னு கேட்டிருக்கேன், அமலாபால் பற்றி பேசியிருக்கேன், ஹன்சிகா பற்றி பேசியிருக்கேன். இப்படி இவங்க எல்லாருமே தப்பு செஞ்சால் தப்பு செய்கிறாங்க. அதே நல்லதுன்னா இப்போ சிலம்பரசன் வந்து கட் அவுட் வைக்கக்கூடாதுன்னு சொன்னார், அதுக்கு பாராட்டி பேசியிருக்கேன். என்னுடைய பேச்சுகளில் ஒரு நடுநிலையும் நேர்மையும் இருக்கும். அது நான் டிசைட் பண்ணுறது தான். இதுக்கு யாரும் வந்து எனக்கு பணம் கொடுத்து இந்த வேலை அந்த வேலைன்னு சொன்னாங்கன்னா இது ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணங்களை விதைச்சி விதைச்சி நீங்கள் வீணாக்கணும்னு நினைக்கிறீங்க எல்லாரையும். ஆனால் ராஜேஸ்வரி பிரியாவை அப்படி பண்ண முடியாது. எனக்கு எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் கொடுங்க, நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிடுவேன். நீ ஈச் அண்ட் எவ்ரி திங் அப்படியா, இன்றைக்கி எல்லாமே டெக்னாலஜி தானே, ஃபோன் எடுத்து பாருங்கள், எதை வேணாலும் எடுத்து பாருங்கள், என்ன மாதிரி கால்ஸ் வந்திருக்கு, எங்கே நடந்திருக்கு, ஏன்னா இது மாதிரி ஒரு ரப்பிஷெல்லாம் இன்னுமே பேச முடியாது. இன்னுமெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா இந்த இளைஞர்கள்லாம் அவ்வளோதான், நாளைக்கு நாடே இல்லாமல் போயிடும். அதனால் யாராவது ஒருத்தரனாச்சும் நம்ப ஆரம்பிங்க. எல்லாருமே அப்படிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீணாக போக முடியாது. எல்லாருமே நல்லவங்க நினச்சிட்டு நீங்கள் உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தது மாதிரி இருக்காதீங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கணும், சிந்தனை இருக்கணும், தெளிவு இருக்கணும், எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. சுயநலம் இல்லைன்னு சொல்லி தான் நான் ப்ரெஸ் மீட்டே கொடுத்தேன். நான் சுயநலமாக இருந்திருந்தா நான் மறுபடியும் சொல்கிறேன், பாமகவில் மிகப்பெரிய நிலைமைக்கு நான் குறுகிய காலத்தில் வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதை அப்போ குறுகிய காலத்தில் வந்திருக்கேன்னா இன்னும் மிச்ச காலத்தில் நான் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருந்த போதிலும் அது எல்லாத்தையும் விட எனக்கு நாடு தான் முக்கியம். நான் மக்களுக்காக என்னோட உயிர் இருக்க வரைக்கும் நான் பேசணும். பதவிக்கு வரணுங்கிறத விடுங்க, நான் பேசணும். நான் பேசுகிறத கேட்கணும்னா என்கிட்ட நேர்மை இருக்கணும். அந்த நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் காமிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியாது. இதன் மூலமாக காமிச்சேன்.
அன்புமணி ஏதாவது ஒரு பதவியில் இருக்கணுங்கிறதுக்காகவே பாமக தொண்டர்களின் சுய கௌரவத்தை ராமதாஸ் அடமானம் வைப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வருகிறதே.
இல்லை, அது குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை பதவிக்கு வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வாங்க, நல்ல அறிவாளியான பையன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறதுல தவறு இல்லை தான்.
வாரிசு அரசியலை எதிர்த்து தொடங்கப்பட்டதாக சொல்லப்படும் எல்லா கட்சிகளிலும் இன்று வாரிசுகளின் தலையீடும் பதவியும் தான் இருக்கிறது. இதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவதுங்க, இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படிங்கிறதுல வந்து பொதுவாகவே எனக்கு உடன்பாடு குறைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மன்னர் காலத்துலேருந்தே வந்து மன்னரோட பையனை மன்னராக இல்லை அடுத்த மன்னராகிறதும் அப்படி தான் சகஜமாக இருந்திருக்காங்க. ஆனால் இந்த அரசியலில் ஒருத்தவங்க குடும்ப அரசியல் பண்ணும்போது அதை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தவங்க உடனே அதுக்கான ஆப்போசிட் பாயிண்ட்டை சொல்லி மக்கள் மனசில் இடம் பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த கான்செப்டே முதல்ல.
நார்மலாக குடும்ப அரசியல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. நம்ம வயிற்றுலேருந்து ஒரு குழந்தை பிறந்துடுச்சுன்னா அந்த குழந்தை தனிப்பிறவி தான். தனிப்பிறவி மீன்ஸ் அதுக்குன்னு ஓன் டெசிஷன்ஸ் இருக்கும், ஓன் சொந்த ஆசைகள் இருக்கும். அவங்களுக்கு அந்த ஆசை வந்து ஒருவேளை விளையாட்டுத்துறையில் இருக்கலாம், இல்லை தொழில்துறையில் இருக்கலாம், இல்லை அரசியல் துறையில் இருக்கலாம், இல்லை கலைத்துறையில் இருக்கலாம். டிபெண்ட்ஸ் the child தான். அந்த குழந்தைக்கு அது அரசியலில் வரணும்னா வரலாம், அதுக்கு உரிமை உண்டு. அப்பா அரசியல்வாதியாக இருக்கிறதுனால நான் குடும்ப அரசியலுக்கு வந்தேன்னா நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொத்த திறமையையும் அடக்கி வச்சுக்கிட்டு சாகணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அவங்க வர்றதுக்கான அந்த குடும்ப அரசியலில் தவறுன்னு ஒன்றும் பெரிய தவறு இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க இந்த சுச்சுவேஷனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு அரசியலாக்கியிருக்காங்க. அப்படி வாயை திறந்து சொன்ன யாரும் வர வைக்கக்கூடாதுங்கிறது உண்மைதான். சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இவங்களை அரசியலுக்கு வர வச்சிருக்கு. இப்போ விஜயகாந்த் அவர்கள் வர வைக்கிறது, பேசுகிறாங்க, வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாததாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த குழந்தை அந்த அந்த பையனுக்கெல்லாம் எந்த அளவுக்கு அரசியலில் வந்து அறிவு இருக்குது, அவர் வந்து அந்த மக்கள் நலனில் என்ன மாதிரி இன்வால்மெண்ட்ஸோட இருந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணணும். நீங்கள் பார்த்துருக்கலாம், சரத்பவார் அவங்க அம்மாலாம் அரசியல்வாதி. வரலாற்றில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு அரசியல்வாதி வீட்டு குழந்தையில வளர்ந்த குழந்தைக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து அரசியல் தெரியும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசியல் அறிவு இருக்குது அப்படின்னு சொன்னால் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். இது ஒரு ட்ரெண்டிங் பண்ணக்கூடாது. ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா குழந்தை இல்லாதவங்க வந்து அரசியலில் இருக்கும்போது அவங்க பிள்ளைங்க உள்ளவங்களை பார்த்துட்டு இந்த மாதிரி வாரிசு அரசியல்னு சொல்லி ப்ளேம் பண்ணுறது, ஒரு ப்ளஸ் ஆகிறதுக்காக அவங்கள ப்ளேம் பண்ணுறது. கடைசியில் அவங்க எல்லாருக்குமே அரசியல் தானே. இப்போ ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், இப்படி எந்த பக்கம் பார்த்தாலுமே அதே தானே நடந்திருக்கு. நம்ம இப்போ ஜெயலலிதா அம்மையாருக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால இல்லை, அதனால வேற மாதிரியான ஒரு அரசியல் உருவாகியிருக்கு. நீங்கள் வேற எந்த கட்சியிலையுமே வந்து முன்னாடிலாம் இப்போ அண்ணாவுக்கு வாரிசு இல்லை, யாரா இருக்கலாம் வாரிசு இல்லையோ அவங்க வாரிசு அரசியல் இல்லை. பட் வாரிசு இருக்கிறவங்க இப்போ இவராக இருக்கட்டும், ஓபிஎஸ் சாராக இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், இவங்க பையனுக்கு கொடுக்குறாங்க. விஜயபாஸ்கர் சார் அவங்க அப்பா விருப்பம் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தடுக்க முடியாத ஒன்று. இது சொந்த அபிப்பிராயம் தான். எனக்கு இந்த வாரிசு அரசியல் பண்ணுறதுல வந்து தவறு கிடையாது. அது அந்த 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 நபரை, தனி நபரை பொறுத்தது, அவங்களோட ஆசையை பொறுத்தது. அதை கூட போய் அரசியலாக்காதீங்க. அதாவதுங்க, அரசியலில் நீங்கள் எப்படி அரசியல் பண்ணணுங்கிறதே தெரியாமல் தான் இன்னைக்கு வரைக்கும் மக்களை ஏமாத்துறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இதை சொன்னால் இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க, அதை சொன்னால் அவங்களாம் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்கிறத விட்டுட்டு மக்களுக்கான நல்ல திட்டங்களையும் நல்ல செயல்பாடுகளையும் மக்களோட பார்வையில் நின்று மக்கள் பாதையில் அப்படியே போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வழியிலேயே போயிட்டு இருக்கோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போடுவாங்க. இந்த ஆப்போசிட் ட்ரெண்ட் எடுக்கிறது, நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இந்த போன்ற அரசியல்களை ஒழியணும். இன்னைக்கு யூத்தா யங்கஸ்ட் ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் அரசியலுக்கு வரும்போது யாரையும் எதிர்க்கணுங்கிறதோ யாரையும் பழி போடணுங்கிறதோ கிண்டல் பண்ணுறதுக்கான அரசியலோ இப்போ இனிமேல் கொண்டு அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கு இருக்க வேண்டாம்.
ஓகே, ஒரு விஷயம், ஒரு திட்டம் இருக்குது, ஒரு ஸ்டெர்லைட் ஆலை இருக்கா, சரி ரைட், இதோட சர்வே பண்ணுறதை நீங்களே பண்ணலாம், இளைஞர்களே பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே படிச்சிருக்கோம், எல்லா துறைகள்லையும் இருக்கும்போது அந்த துறை சார்ந்த இளைஞர்கள் சேர்ந்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், நலன்களாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் சரிவர ஒரு சார்ட் போட்டு ரெடி பண்ணி அதை வந்து முறையான விஷயமா எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நம்ம இளைஞர்கள் பண்ணலாம். அதே மாதிரி மீத்தேன் திட்டமாக இருக்கட்டும், வேறு நம்ம மண்ணுக்கு எதிரான திட்டங்கள் நம்ம எதை எதை நினைக்கிறோமோ அதை பற்றி ஒரு சர்வே பண்ணி விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு அதை எந்த முறையில் தடுக்கலாம் அப்படிங்கிறத நோக்கி நம்ம பயணம் பண்ணலாமே தவிர இதெல்லாம் சைன் பண்ணிட்டாங்கங்கிறது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம இதெல்லாம் மேலும் மேலும் சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருக்க தேவையில்ல. இப்போ எடுக்கக்கூடிய செயல் ஸ்டெப் அப்படிங்கிறது ஒரு அருமையான அரசியலாகவும் ஆக்கப்பூர்வமான அரசியலாகவும் நம்ம தமிழ்நாட்டை திருப்பி போடக்கூடிய ஒரு அரசியலாகவும் இருக்கணுமே தவிர ஏழை ஏழையாக போயிட்டு இருக்காங்க, பணக்காரங்க ரொம்ப பணக்காரங்களா போயிட்டு இருக்காங்க. எந்தெந்த இடத்துலலாம் பணம் போய் ஸ்தம்பிக்குது. ஒரு மருத்துவ கொள்ளை அப்படிங்கிறது ஒரு ஹாஸ்பிட்டலில் அதுக்கு செலவு 50,000, அதே ஆப்ரேஷனை இன்னொரு ஹாஸ்பிட்டலில் பண்ணனா 5 லட்சம், இது மாதிரி என்ன கணக்கில் வாங்குறாங்க. அதே மாதிரி ஸ்கூல் எஜுகேஷனும் சரி, இந்த இதுக்கு இவ்வளவு ஃபீஸு, இன்னொன்று இதுக்கு அதிக ஃபீஸ், இப்படி சொல்லி எல்லாமே வியாபாரமாக எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஆணி வேரோட பிடுங்கி எடுத்து கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம யங்ஸ்டர்ஸால் முடியும். அதை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு ஒரு டீம் நான் ஃபார்ம் பண்ணி நிச்சயமாக பண்ணுவேன்.
நீங்கள் வேறு கட்சியில் இணைவீர்களா அல்லது தனியாக கட்சி தொடங்க திட்டம் இருக்கிறதா?
இல்லை, நான் எந்த கட்சியிலும் இணையிறதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். நான் வந்து தனி கட்சியாக இருந்தாலும் நான் அந்த ஏமாத்து வேலைலாம் இருக்காது. ஏமாத்து வேலைலாம் ஒரு கொள்கை ஒன்று சொல்கிறது, திராவிடம்னு சொல்கிறது, ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை. அப்படியெல்லாம் இல்லாமல் வெளிப்படையாக இதுதான். நான் சாமி கும்பிடுவேன்னா சாமி கும்பிடுவேன்னு சொல்லுவேன். சாமி கும்பிட மாட்டேன்னா வீட்டுக்குள்ளே போய் நின்றுட்டு வெளில பருப்பை துண்ணூறு அழைச்சிட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி. அதான் அது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து அரசியல் கட்சிகளோட கொள்கைகள் இருந்துகிட்ருக்கு. கொள்கைகள் அப்படிங்கிறது சுத்தமாக சும்மா ஒரு பேருக்கு தான் கொள்கை. அந்த கொள்கையில் அவங்களுக்கு வந்து ஒரு பிடிப்போ ஒரு இதெல்லாம் கிடையாது, ஃபாலோ பண்ணுறதெல்லாம் இல்லாமல் இருந்துகிட்ருக்கு. ஆனால் அப்படி இருக்காது. நான் ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கணும், சரியான விஷயமா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய விஷயத்த நான் எடுத்து பண்ணுவேன். எனக்கு யாரையும் நம்பி நான் கட்சியில் போய் சேர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் குறைவு தான். நான் சுதந்திரமாக செயல்படணும்னு ஆசைப்பட்றேன்.
ரொம்ப பச்சையாக வெளிப்படையாக தெரியுது. இதுவரை பிஜேபியை திட்டிக் கொண்டிருந்த, இதுவரை பிஜேபியை கேவலமாக பேசி கொண்டிருந்த அந்த கட்சியும் கட்சி தலைவருடைய மகனும் இன்றைக்கு வெளிப்படையாக பிஜேபி நல்ல கட்சி என்றும் சில முக்கியமான விஷயங்களுக்காக நாங்கள் கூட்டணி வைத்திருக்கோம் என்று பேசுவது என்பது ரொம்ப அபத்தமான, ரொம்ப மோசமான.